அந்த பையன் எனக்கு வரல, அதனால அந்த ப்ரோக்ராம் இதாயிடுச்சு. இல்லைன்னா அவங்க ஒரு ட்ராமா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, அதில் ஒன் ஆஃப் the candidate இல்லாததுனால அந்த ப்ரோக்ராமை அவங்களால பண்ண முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியுமா? நீ ஏதாவது 12 முடிச்சு ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்த வருடத்தில் எப்பொழுது குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரமாக அனுசரிக்கப்பட்டதுன்னு ஒரு டிஎன்பிஎஸ்சில ஒரு கொஸ்டின் கேட்டா பதில் எழுதிருவியா? ஒவ்வொரு நிகழ்வும் உன்னுடைய வாழ்வின் தரத்தை உயர்வதற்கு வழிகாட்டக்கூடிய அந்த நிமிடம் காலம். அப்பொழுது நாம் என்ன வார்த்தைகள் கேட்கிறோமோ அது கண்டிப்பா உன்னை ஒரு நல்ல ஒரு உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். நீ வந்து ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், என்னதான் இருக்கலாம், உன்னுடைய கல்வி மட்டும்தான் உன்னை உயர்த்தி காட்டும் சமூகத்துல. அதை பார்த்துக்கோ. நவம்பர் 16ல இருந்து 22ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தமிழக அரசு வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எவ்ரி வீக் ஃப்ரைடே நம்ம அதை சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன். அதாவது நீ வந்து நம்ம அடிமையாகி போறோம் அப்படின்னா போதைக்கு மட்டும்தான் அடிமை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படிதானா? உண்மையா இல்லையா? எந்த ஒரு விஷயத்தை, எந்த ஒரு தவறான விஷயத்தை உன்னால விட முடியலையோ அதுதான் உனக்கு போதை. நிறைய கொஞ்சம் மாணவர்கள் வந்து அந்த போதை மருந்தெல்லாம் எடுத்ததாக போலீஸே வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்கு. நாங்களும் பார்த்துருக்குறோம். நாங்களும் அட்வைஸ் பண்ணி பர்சனலாகவே கூப்பிட்டு டீச்சர்ஸ் மூலமாக கமிட்டிலாம் வச்சு விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தி அவனுக்கு அட்வைஸும் பண்ணி விட்டுருக்குறோம். அதையும் மீறி சில மாணவர்கள் வந்து திருந்திருக்கலாம் தான் நினைக்கிறோம். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து இன்னும் அதே போக்கில் இருக்கிற மாதிரியே தான் அவருடைய நடை உடை எல்லாமே தெரியுது. அதை கொஞ்சம் மாத்திக்கணும்னு நான் இந்த தருணத்துல கேட்டுக்கிறேன். நீங்க வந்து குழந்தைகள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக செல்போன் அடிமை. செல்போன் அடிமை. செல்போனுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுறோம். ஒரு ஷார்ட்டு அல்லது ஒரு யூடியூப்ல ஒன்று ஏதாவது ஒன்று பார்த்துட்டு திருப்பி திருப்பி அதை அப்படியே தள்ளி தள்ளி விட்டு அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சில டைம் நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கலாம். உன்னுடைய வயசுக்கு அறியாத புரியாத வயசுக்கு வேற எதையாவது நீ ஒன்றை பார்த்து அதுலயே நீ வந்து போயிடுற. அப்போ செல்போனை கேட்டு வீட்டுல ஒரே அடம். அதில் இந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களெல்லாம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் அவங்களை மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்காகவும் நமது திருநெல்வேலியில ஒரு இடத்துல ஒரு மறுவாழ்வு மையம் செயல்படுது. அது எல்லாருக்கும் தெரியுமா? சர்க்குலர் கூட கிளாஸுக்கு அனுப்பியிருக்கிறேன், டீச்சர்ஸ் குரூப்லையும் போட்டிருக்கிறேன். அது என்ன இடம் தெரியுமா எல்லாருக்கும்? போதையில சிக்கி சீரழிஞ்சவனையும் செல்போன் விஷயத்துல சிக்கி வாழ்க்கையை இழந்தவனையும் மீண்டும் திருத்தி கொண்டு வருவதற்கான ஒரு மையம் இருக்கு. அது எங்க இருக்கு, அதோட பேர் என்ன தெரியுமா?
தெரியல. அப்புறம் எதுக்கு சர்க்குலேட் பண்றோம்? டீச்சர்ஸ் ப்ளீஸ், என்ன சர்க்குலேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்றோமோ அதை மாணவர்களுக்கு சொல்லுங்க. ஏஎம்கே மறுவாழ்வு மையம், ஏஎம்கே மறுவாழ்வு மையம் என்ஜிஓ காலனில இருக்கு. ஏஎம்கே மறுவாழ்வு மையம் என்ஜிஓ காலனில இருக்கு. அங்க இந்த போதையில சிக்கி திருப்பி அவனை ரிவர்ட் பண்ணாம இருந்தாங்கன்னா நீங்க உங்க வீட்டுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லலாம். அதே மாதிரி செல்போனே வச்சுக்கிட்டே இருப்பான். செல்போனே வச்சு அதையே பார்க்க, அதுலயே கால நேரத்துல ஓட்ட அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நீங்க இந்த தகவலை சொல்லலாம். சரியா? ஏஎம்கே மறுவாழ்வு மையம் என்ஜிஓ காலனில திருநெல்வேலியில இருக்கு. இந்த குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரத்துல நான் உங்களுக்கு தெரியாத தகவலை சொல்லியிருக்கேன் தானே? இதை மற்றவர்களுக்கு பயன்பட தகுந்த வகையில் நீங்களும் நடந்துக்கணும். நன்றி.